எத்தனையோ இந்த குழந்தையை திருத்தி பார்த்தான், முடியவில்லை. ஏன்னா இது திருந்திய குழந்தை, அது ஏன் திருந்த போறது? அதனால அந்த திருத்தந்தையார் அந்த குழந்தையை அழைத்தார். அழைத்து கேட்டார், உன்னை ரட்சிப்பது யார் சொல்லிடு, பயப்படவே பயப்படாத, யாருன்னு சொல்லிடு. அப்பா அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார்ப்பா, எங்க இருக்காருன்னு நான் சொல்லுவேன், அவர் உனக்குள்ளேயும் இருக்கார், எனக்குள்ளேயும் இருக்கார். கம்பர் எடுக்கிறார் யுத்த காண்டத்துல, ஷானிலுமுளன் சதகூறு இட்ட கோணிலுமுளன் மாமேரு குன்றிலும் உளன் நீ சொல்லும் சொல்லிலும் உளன். ஹரி எங்க ஈருகான்னு கேட்கறியே, அந்த ஒவ்வொரு அக்ஷத்திலும் அக்ஷர பிரவேசம் பண்ணியிருக்கார் எம்பெருமான், எல்லா இடத்துலையும் இருக்கார்ப்பா. இந்த தூண்ல இருக்காரா? ஆழ்வார் எடுத்தார், அளந்திட்ட தூணர். ஏன்னா அவன் கட்டின தூணா, அதுல நிச்சயமா ஒத்தரும் பிரவேசம் பண்ணிருக்க முடியாதுன்னார். இந்த குழந்தை சொல்லிட்டு பகவான் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு வியாக்கியாத்தா சம்பிரதாயத்தை எடுத்தார். இந்த குழந்தை எப்போ பகவான் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்லித்தோ அப்பதான் பகவானே உணர்ந்தானாம் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும்னு. பகவானுக்கே அந்த சர்வஜத்வன், சர்வஜனான பகவானுக்கு தான் எல்லாவிடத்திலும் நிறைந்திருப்பவன் உணர்த்தியது இந்த சிறு பிள்ளை.